வணக்கம் நண்பர்களே, சூரிய குடும்பத்தில் உள்ள அனைத்து கிரகங்கள் மற்றும் பொருட்கள் குறித்த அடிப்படை தகவல்களை இந்த ஒரே வீடியோ உங்களுக்கு கொண்டு வருகிறது. உள்ளது சூரியன். அதன் நிறை ஏறத்தாழ 99.86% ஏனைய எல்லா பொருட்களை விட கூடியது. முதலாவது கிரகம் என்னவென்றால் அதுதான் Mercury, புதன் ஆகும். இதுதான் சூரிய குடும்பத்தில் மிகச்சிறிய கிரகம். சூரியனுக்கு மிக அண்மையில் அமைந்துள்ள கிரகமும் இதுதான். இது சுமார் சூரியனிலிருந்து 58 மில்லியன் கிலோமீட்டர்கள் தொலைவில் அமைந்துள்ளது. 58 மில்லியன் கிலோமீட்டர் என்பது மிகப்பெரிய தூரம்தான் என்றாலும் ஏனைய கிரகங்களை விட மிக அருகில் அமைந்துள்ள கிரகம் இதுதான். அடுத்தது, இது மிக சிறிய கிரகம் என்று கூறினோம். இதன் விட்டம் என்ன தெரியுமா? 4880 கிலோமீட்டர். விட்டம் என்றால் இதன் ஒரு புறத்திலிருந்து இன்னும் ஒரு புறத்திற்குள்ள தூரம். ஆகவே எமது நிலாவை விட சற்றுதான் பெரியது இந்த புதன் கிரகம் ஆகும். மற்றும் இந்த புதன் கிரகமானது ரொட்டேஷன், அதாவது தன்னைத்தானே சுற்றி வருவதற்கு அது பூமியின் 59 நாட்களை எடுத்துக்கொள்கின்றது. மற்றும் அது சூரியனை சுற்றி வருவதற்கு 88 நாட்களை எடுத்துக்கொள்கின்றது. ஆகவே இதன் ஒரு நாள் என்பது 51 நாட்களும் ஒரு வருடம் என்பது 88 நாட்களும் ஆகும். இந்த புதன் கிரகத்திற்கு எந்த நிலாவும் இல்லை. இந்த புதன் கிரகம் மிக சூடான கிரகமாகவும் அதேவேளை மிக குளிரான கிரகமாகவும் காணப்படுகின்றது. இதன் பகல் பக்கம் சுமார் 430 பாகை செல்சியஸ் அளவில் இருக்க, இரவு பக்கம் சுமார் -180 பாகை செல்சியஸ் வரை மிக குளிராகவும் இருக்கின்றது. இதற்கு காரணம் இந்த கிரகத்திற்கு எந்த ஒரு வளிமண்டலமோ எந்த ஒரு மேகமோ இல்லை. அடுத்தது இரண்டாவது சூரியனை சுற்றி வரும் கிரகம்தான் வெள்ளி கிரகம். இது வீனஸ் என்று ஆங்கிலத்தில் கூறப்படும் இந்த வீனஸ் கிரகமானது சூரியனிலிருந்து சுமார் 128 மில்லியன் கிலோமீட்டர்கள் தொலைவில் அமைந்துள்ளது. இதன் விட்டம் சுமார் 12,104 கிலோமீட்டர்கள் ஆகும். எமது பூமியை விட சற்றேதான் இதன் விட்டம் குறைந்தது ஆகும். ஆகவே பூமியின் சிஸ்டர் பிளானட் என்று இது பெரும்பாலும் கூறப்படுகின்றது. ஆனால் இந்த கிரகம்தான், இந்த வெள்ளி கிரகம்தான் மிக மெதுவாக தன்னைத்தானே சுற்றும் கிரகம் ஆகும். இது தன்னைத்தானே சுற்றி வருவதற்கு 243 பூமி நாட்களை எடுத்துக்கொள்ளும். அதாவது அங்கு ஒரு நாள் என்பது பூமியின் 243 நாட்களுக்கு சமன். ஆனால் இது சூரியனை 225 நாட்களில் சுற்றி வந்துவிடும். அங்கு ஒரு வருடம் 225 நாட்கள், ஆனால் ஒரு நாள் என்பது 243 நாட்கள்.
இந்த வெள்ளி கிரகம்தான் சூரிய கிரகத்திலேயே மிகவும் அடர்த்தியான கார்பன் டை ஆக்சைடு கொண்ட வாயுமண்டலத்தை கொண்டுள்ளது மற்றும் மிகவும் சூடான கிரகம் இதுதான் ஆகும். புதன் கிரகத்தை விட தூரத்தில் இது அமைந்துள்ள போதிலும் இது சுமார் 800 பாகை வரை வெப்பமுடையது. அதற்கு காரணம் புதன் கிரகத்திற்கு வளிமண்டலம் இல்லை. ஆனால் இந்த கிரகத்தில் வெள்ளி கிரகத்துக்கு வளிமண்டலம் உண்டு. அது பச்சை வீட்டு விளைவின் காரணமாக வெப்பத்தை, சூரிய வெப்பத்தை இன்னும் அதிகரிக்கிறது. சுமார் 800 பாகை வரை அங்கு வெப்பம் இருக்கின்றது. இந்த கிரகத்திற்கும் எந்த நிலவுகளும் இல்லை. அடுத்து மூன்றாவது வருவதுதான் எமது பூமி ஆகும். எமது சூரிய மண்டலத்தில் இதுவரை அறியப்பட்டுள்ள உயிர் வாழ்க்கைக்கான ஒரே கிரகமாக இந்த பூமி கிரகம்தான் காணப்படுகின்றது. இது சூரியனிலிருந்து அமைந்துள்ள தூரம் சுமார் 150 மில்லியன் கிலோமீட்டர்கள் ஆகும். இதன் விட்டம் 12,742 கிலோமீட்டர்கள். வெள்ளிக்கோளை விட சற்றேதான் விட்டம் கூடியது. மற்றும் நாம் அறிவோம், பூமியில் ஒரு நாள் என்பது 24 மணித்தியாலங்கள். அதாவது பூமி தன்னைத்தானே 24 மணித்தியாலங்களில் சுற்றி வந்துவிடும். அடுத்தது சூரியனை இது சுற்றி வர சுமார் 365 நாட்கள் எடுக்கும். அதுதான் ஒரு ஆண்டு என்பதையும் நாம் அறிவோம். அது மாதிரி தான் பூமிக்கு ஒரு நிலா உண்டு. ஆகவே சூரியனிலிருந்து நாம் பார்க்கும்போது நிலாவினை கொண்ட முதலாவது கிரகம் பூமி தான். மற்றும் பூமியின் உயிர் வாழ்க்கை உண்டு, இங்கு கடல்கள் உண்டு, காற்று உண்டு, மற்ற பல விசேஷ அம்சங்களும் பூமியில் உண்டு. அடுத்து நாம் செல்லும் போது செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் ரெட் பிளானட், அதாவது செங்கோல் என்று அழைக்கப்படுகின்றது. இது பூமியின் பாதி அளவுதான் விட்டம் உடையது. இது சூரியனிலிருந்து அமைந்துள்ள தூரம் என்ன தெரியுமா? 228 மில்லியன் கிலோமீட்டர்கள். இதன் விட்டம் பூமியின் பாதி அளவு என்று கூறினோம், அதாவது 6779 கிலோமீட்டர்கள். இது தன்னைத்தானே சுற்றுவதற்கு ஏறத்தாழ பூமி எடுக்கும் அதே நேரத்தை தான் எடுக்கின்றது. அதாவது 24.6 மணி நேரம் எடுக்கின்றது. ஆகவே இந்த செவ்வாயிலும் ஏறத்தாழ ஒரு நாள் 24 மணித்தியாலமாக இருக்கின்றது. ஆனால் இது சூரியனை சுற்றி வர பூமியை மாதிரி 2 மடங்கு காலத்தை எடுக்கின்றது. அதாவது 687 நாட்களை இது எடுத்துக்கொள்கின்றது. இதற்கு 2 மிக சிறிய நிலாக்கள் உண்டு. அதற்கு ஃபோபோஸ், டீமோஸ் என்று கூறுவார்கள். இது எமது நிலாவை விட மிகவும் சிறிய நிலாக்கள் ஆகும். இப்பொழுது சூரிய மண்டலத்தில் பூமிக்கு அப்பால் அதிகமாக ஆய்வு செய்யப்படும் கிரகம் இந்த செவ்வாய் தான். ஏனென்றால் இது பூமிக்கு அருகில் அமைந்துள்ளது மற்றும் இங்கு உயிர் வாழ்க்கைக்கான பல தன்மைகளும் காணப்படுகின்றன. ஒரு அடர்த்தி மிகவும் குறைந்த ஒரு வளிமண்டலம் இங்கு காணப்படுகின்றது. அடுத்து ஐந்தாவது இருக்கும் கிரகம்தான் ஜூபிட்டர்.
நாம் அறிவோம், எமது சூரிய மண்டலத்திலேயே மிகவும் பெரிய கிரகம் இந்த ஜூபிட்டர் தான். இது சூரியனிலிருந்து ஐந்தாவதாகவும் மற்றும் 778 மில்லியன் கிலோமீட்டர்கள் தொலைவிலும் அமைந்துள்ள மிகப்பெரிய கிரகமாகும். இதன் விட்டம் என்ன தெரியுமா? 139,820 கிலோமீட்டர்கள். அதாவது எமது பூமியின் விட்டம் 12,000 மட்டுமே என்பதை அறிவோம். இது 139,820 கிலோமீட்டர் என்றால் பூமியை விட எத்தனை மடங்கு மிகப்பெரிய கிரகம் என்று பார்த்து கொள்ளுங்கள். மற்றும் இந்த வியாழன் கிரகம் மட்டுமே ஏனைய அனைத்து கிரகங்களை உள்ளடக்கினால் கூட இதுதான் மிகப்பெரிய விட்டமுள்ளதாகவும் மிகப்பெரிய கிரகமாகவும் இருக்கின்றது. சூரியனுக்கு அடுத்து மிகப்பெரிய பொருள் இதுதான். மற்றும் சூரிய மண்டலத்திலேயே அதிக வேகமாக சுழலும் கிரகமும் இந்த ஜூபிட்டர் எனப்படும் வியாழன் தான். இது தன்னைத்தானே சுற்றுவதற்கு சுமார் 10 மணித்தியாலங்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளும். எனவே அங்கு ஒரு நாள் என்பது 10 மணித்தியாலங்கள் மட்டுமே. ஆனால் சூரியனை இதை சுற்றி வருவதற்கு 12 பூமியின் ஆண்டுகளை எடுத்துக்கொள்ளும். ஏனென்றால் அது அவ்வளவு தொலைவில் அமைந்திருப்பதனால். இப்பொழுது இந்த 2025 வரை சுமார் 95 நிலவுகள் இந்த வியாழன் கிரகத்தை சுற்றி வருவதாக அறியப்பட்டுள்ளன. அதில் மிகப்பெரிய நிலவுகளான அயோ, யூரோப்பா, கனிமீட், கலீலியோ என்பவை மிகவும் முக்கியமாக ஆய்வுக்குரிய நிலவுகளாக இருக்கின்றன. மற்றும் கிரேட் ரெட் ஸ்பாட் எனப்படும் புயல்கள் வீசும் இந்த வியாழனில் உள்ள பகுதியானது எமது பூமியை மாதிரி 2 மடங்கு பெரியதாகும். அடுத்ததாக ஆறாவதாக அமைந்திருக்கும் கிரகம்தான் சட்டன் எனப்படும் சனி கிரகமாகும். இதுதான் எமது சூரிய மண்டலத்திலேயே அழகான வளையங்களை கொண்ட மிகப்பெரிய வளையங்களை கொண்ட ஒரு கோள் என்று கூறப்படுகின்றது. இது சூரியனிலிருந்து எவ்வளவு தூரத்தில் அமைந்திருக்கிறது என்று தெரியுமா? சுமார் 1.43 பில்லியன் கிலோமீட்டர்களில். அதாவது வியாழன் கிரகம் 778 மில்லியன், இப்பொழுது 1000 மில்லியன் வரும்போது 1 பில்லியன் என்று கூறுவார்கள். ஆகவே இது ஏறத்தாழ 1.43 பில்லியன் கிலோமீட்டர்களில் அமைந்துள்ளது சூரியனில் இருந்து. இதன் விட்டம் எமது வியாழன் கிரகத்தை விட மிகவும் குறைவுதான். ஆனால் இதுதான் இரண்டாவது மிகப்பெரிய விட்டமுள்ள கிரகம் ஆகும். இதன் விட்டம் சுமார் 116,460 கிலோமீட்டர்கள் ஆகும். மற்றும் இதுவும் வியாழன் கிரகத்தை மாதிரியே மிகவும் விரைவாக தன்னைத்தானே சுற்றுகின்றது. வியாழன் கிரகம் தன்னை சுற்றி வர 10 மணித்தியாலங்கள் எடுக்கின்றது. சட்டன் எனப்படும் சனி கிரகமானது 10.7 மணித்தியாலங்களில் தன்னைத்தானே சுற்றி வந்து விடுகின்றது. ஆனால் சூரியனை சுற்றி வராது 29 பூமி ஆண்டுகளை எடுக்கின்றது. எனவே பூமியில் 29 ஆண்டுகளுக்கு சமமானது அங்கு ஒரு வருடம். மற்றும் இதில் இந்த கிரகத்திற்குத்தான் அதிகமான நிலாக்கள் இருப்பதாக இதுவரை கருதப்படுகின்றது. சுமார் 146 நிலாக்கள் இந்த 2025 வரை கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுள்ளன. இதில் டைட்டன் என்ற நிலா மிகவும் பெரியதாகும். இந்த நிலாவிற்கு வளிமண்டலமும் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் அதிகமான ஆய்வுகளை இந்த டைட்டன் மற்றும் இன்னும் ஒரு சிறிய நிலவு ஒன்று என்செலடஸ் என்று இந்த இரண்டு நிலவுகளை அடிப்படையாக கொண்டு விஞ்ஞானிகள் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளனர். அடுத்ததாக இருக்கும் கிரகம்தான் யுரேனஸ் கிரகமாகும். சூரிய மண்டலத்தில் மிக குறைவாக ஆய்வு செய்யப்பட்ட கிரகங்களில் இதுவும் ஒன்று. இது விசித்திரமாக சுழலும் ஒரு கோள் என்று அதாவது அழைக்கப்படுகின்றது. இது தலைகீழாகத்தான் தன்னைத்தானே சுற்றி வருகின்றது. ஏனைய கிரகங்கள் மாதிரி வலதுபுறமாக அல்லது இடதுபுறமாக அல்ல, தலைகீழாக. இது சூரியனிலிருந்து சனி கிரகம் மாதிரி இரு மடங்கு தூரத்தில் அமைந்துள்ளது. அதாவது 2.87 பில்லியன் கிலோமீட்டர்கள் தூரத்தில் அமைந்துள்ளது. மற்றும் சனி கிரகத்தை மாதிரி பாதி அளவுதான் இது விட்டம் கொண்டது. ஆனால் பூமியை விட மிகப்பெரிய கிரகமாகும் இது. சுமார் 50,724 கிலோமீட்டர்கள் விட்டம் இது கொண்டது. இது தன்னைத்தானே சுற்றி வருவதற்கு 17 மணித்தியாலங்களும் 14 நிமிடங்களும் எடுக்கின்றது. அடுத்து சூரியனை சுற்றி வருவதற்கு 84 ஆண்டுகளை எடுக்கின்றது. யுரேனஸ் கிரகத்திற்கு இதுவரை 27 நிலாக்கள் இருப்பது இங்கு இந்த இதுவரை அறியப்பட்டுள்ளது. அடுத்ததாக எட்டாவதும் கடைசியுமாக அமைந்துள்ள கிரகம்தான் நெப்டியூன் கிரகமாகும். ஏனென்றால் 2006 வரை புளூட்டோ தான் கடைசியான கிரகமாக இருந்தது. அது நீக்கப்பட்டவுடன் இப்பொழுது நெப்டியூன் தான் கடைசியான கிரகமாக இருக்கின்றது. இந்த நெப்டியூன் கிரகம்தான் சூரியனிலிருந்து அதிக தொலைவில் அமைந்துள்ள கிரகமாகும். இது எமது நாம் இதுவரை பார்த்த யுரேனஸ் மாதிரி இருமடங்கு தூரத்தில் அமைந்துள்ளது. அதாவது 4.5 பில்லியன் கிலோமீட்டர்கள் தூரத்தில் அமைந்துள்ளது. யுரேனஸை விட சற்றே சிறியது இது. அதாவது இதன் விட்டம் 49,244 கிலோமீட்டர்கள் ஆகும். இது யுரேனஸை விட சற்று விரைவாக சுழல்கின்றது. அதாவது தன்னைத்தானே சுற்றி வர இது 16 மணித்தியாலங்களை எடுத்துக்கொள்கின்றது. மற்றும் சூரியனை சுற்றி வருவதற்கு 165 பூமி ஆண்டுகளை எடுத்துக்கொள்கின்றது. இதற்கு 14 முக்கியமான நிலாக்கள் அறியப்பட்டுள்ளன. ட்ரிட்டன் என்ற நிலா மிக முக்கியமானதாகவும் இருக்கின்றது. அங்கும் ஒரு வளிமண்டலமும் காற்றும் காணப்படுகின்றது. அடுத்தது எமது சூரிய மண்டலத்திலேயே மிக விரைவாக காற்று வீசக்கூடிய கிரகம் இங்குதான். இதற்கு பிளாக் ஸ்பாட் என்ற ஒரு பகுதி காணப்படுகிறது. எமது பூமியின் அளவான பிரதேசமாகும். அங்கு மணிக்கு 2800 கிலோமீட்டர் என்ற வேகத்தில் காற்று வீசும். இது வியாழன் கிரகத்தின் ரெட் ஸ்பாட்டில் வீசும் காற்றை விட வேகமாகும். ஆகவே இதுவரை நாம் பார்த்த இந்த 8 கிரகங்களில் முதல் 4 கிரகங்களும் டெரஸ்ட்ரியல் பிளானட் என்று கூறப்படும். அதாவது தரைப்பகுதி உள்ள பிளானட், பூமி மாதிரி சென்று மனிதன், அதாவது ஏதாவது ஒரு பொருள் சென்று இறங்கக்கூடிய பிளானட் ஆகும். ஆனால் மற்ற 4 கிரகங்களும் ஜோவியன் பிளானட் என்று கூறப்படும். அதாவது அங்கு வாயுக்கள் தான் நிறைந்துள்ளன, தரைப்பகுதி இல்லவே இல்லை. ஆனால் இந்த ஜோவியன் பிளானட்களை சுற்றி வரும் பெரும்பாலான நிலாக்கள் டெரஸ்ட்ரியல் பிளானட் மாதிரியே இருக்கின்றன என்பது மேலதிக தகவல். ஆகவே இதுவரை நாம் பிளானட்கள் குறித்த 8 பிளானட்கள் குறித்த அடிப்படை தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்தோம். மேலதிகமாக இப்பொழுது நாம ஒரு சில விடயங்களை பார்ப்போம். சிறுகோள்கள் இரண்டை பார்ப்போம். அதில் ஒன்றுதான் புளூட்டோ. 2006 வரை இது கடைசி கிரகமாக கருதப்பட்டது. ஆனால் இது பிறகு ஒரு குறுங்கிரகம், சிறுகோள் என்று டுவோர்ஃப் பிளானட் என்று கருதப்படுகின்றது. இது சூரியனில் இருந்து மிகவும் தொலைவில் அமைந்துள்ளது. அதாவது சுமார் 5.9 பில்லியன் கிலோமீட்டர்கள் தொலைவில் அமைந்துள்ளது. இதன் விட்டம் மிக சிறியதாகும். அதாவது 2377 கிலோமீட்டர்கள் மட்டுமே. இது தன்னைத்தானே சுற்றுவதற்கு 6.4 பூமி நாட்களை எடுத்துக்கொள்வதுடன் சூரியனை சுற்றி வருவதற்கு 248 பூமி ஆண்டுகளை எடுத்துக்கொள்கின்றது. மற்றும் இதற்கு 5 நிலாக்கள் இருப்பதாகவும் கணக்கிடப்பட்டுள்ளது. அதில் செரோன் என்ற நிலவு மிகவும் பெரியதாகவும் இருக்கின்றது. அடுத்தது இன்னுமொரு குறுங்கோள் எமது asteroid belt எனப்படும், அதாவது செவ்வாய் கிரகத்துக்கும் வியாழன் கிரகத்திற்கும் அருகில் அவதானிக்கப்பட்டுள்ளது. அதற்கு Eris என்று கூறுவார்கள். இது புளூட்டோவை விட கொஞ்சம் சிறியது. ஆனால் இது புளூட்டோவிலும் இருந்து மிகவும் தொலைவில் காணப்படுகின்றது, asteroid பெல்ட்டில் அல்ல. அடுத்தது இன்னும் ஒரு asteroid பெல்ட்டை பற்றி நாம் பார்க்க வேண்டும் என்றால், asteroid belt என்பது செவ்வாய் கிரகத்திற்கும் எமது வியாழன் கிரகத்திற்கும் இடையில் கோடிக்கணக்கான சிறிய சிறிய கோள்களையும் சிறிய சிறிய குறுங்கோள்களையும் சிறிய சிறிய கற்களையும் கொண்டு அமைக்கப்பட்ட பிரதேசமாகும். இது துகள்களாக சூரியனை சுற்றி வரும் பிரதேசமாகும். இதற்கு அப்பால் சென்றால், அதாவது புளூட்டோவிற்கு அருகில் ஒரு பிரதேசம் கியூப்பர் பெல்ட் என்ற பிரதேசமும் காணப்படுகின்றது. அதிலிருந்து சூரியனிலிருந்து சுமார் மிகவும் தொலைவில் சென்றால் கொமட்கள் அடங்கிய ஒரு பிரதேசமும் காணப்படுகின்றது. இவை அனைத்தையும் மிகவும் விளக்கமாக கூறும் ஒரு வீடியோவையும் சூரிய குடும்பம் பற்றிய முழு விவரங்களை கொண்டு வரும் வீடியோவையும் நாம் பதிவிட்டுள்ளோம். அதனையும் நீங்கள் எமது இந்த சேனலில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவில் நாம் உங்களுக்கு கொண்டு வந்தது ஒவ்வொரு கிரகங்கள் குறித்த தனித்துவமான விடயங்களை தான் முக்கியமாக எமது ஃபோக்கஸாக இருந்தது. ஆக இது மாதிரியான இன்னும் வீடியோக்களுக்காக தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள்.